ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை இவ்வாறாக வாசிக்கிறேன். கர்த்தாவே, நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் கேளாமல் இருக்கிறீரே. கொடுமை நிமித்தம் நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் ரட்சியாமல் இருக்கிறீரே என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆபகூக் தீர்க்கதரிசி யூத ஜனங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் நன்றாக அறிந்திருந்தவர். யோசியா ராஜா தன்னுடைய எட்டாவது வயதில் யூதா தேசத்தின் மேல் ராஜாவாகி பல ஆவிக்குரிய சீர்திருத்தங்களை அவர் கொண்டு வந்தார். அவருடைய அந்த அந்த ஆட்சி நாட்களிலே யூத தேசத்தில் பெரிய ஒரு எழுப்புதல் உண்டானது. ஆனால் இந்த யோசியாவுக்கு பிற்பாடு வந்ததான நான்கு ராஜாக்கள் அவருடைய காலகட்டத்திலே தேசமானது கர்த்தரை விட்டு சோரம் போனது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகையால் இங்க ஒரு ஆவிக்குரிய வீழ்ச்சி தேசத்தின் காணப்பட்ட ஜனங்கள் மத்தியில உண்டானது. ஒரு நபரின் மூலம் தேசத்தில் எழுப்புதல் வர முடியும். அதே போல இன்னொரு நபர் மூலமாக எழுப்புதல் தீயை அவித்து போடவும் கூடும். கர்த்தருடைய பிள்ளைகள் எழுப்புதல் அக்னியை பற்றி பரவ செய்கிற பாத்திரவான்களாய் காணப்படுகிறோமா அல்லது அவித்து போடுகிறவர்களாய் நாம் இருக்கிறோமா என்று சொல்லி நம்மை சோதித்த அறிய அறிகிற ஒரு நாளாய் நாட்கள் காணப்படட்டும். யூதாவின் கடைசி நான்கு ராஜாக்களுடைய அவர்களுடைய அவர்கள் பாதகங்களின் நிமித்தமாக தேசத்திலே பலவிதமான கொடுமையும் அக்கிரமையும் தீவனையும் கொள்ளை நோயும் வாதியும் மிகவும் பெருகி காணப்பட்டது. அந்நாட்களிலே ஆபகூக் ஆண்டவரை நோக்கி, எதுவரைக்கும் உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன், நீர் கேளாமல் இருப்பீர் என்று தன்னுடைய ஜெபத்தை கேளாமல் இருப்பதை குறித்து கலங்குவதை நாம் இங்கே பார்க்கிறோம். அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே, துரோகம் செய்கிறவர்களை நீர் நோக்கி கொண்டிருக்கிறதென்ன, துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமானை விழுங்கும் போது நீர் மௌனமாய் இருக்கிறது என்று சொல்லி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே அடுத்த ஒரு கேள்வியை ஆபகூக் எழுப்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரங்களில் நாமும் ஆண்டவரை நோக்கி பல கேள்விகளை நாம் கேட்கிறோம். ஏன் ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு வியாதி, ஏன் எனக்கு இப்படி வர வேண்டும், ஏன் மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட வேதனைகள் பெருகிக் கொண்டிருக்கிறது? என்னுடைய ஜனங்கள் இவ்வளவாக நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, ஏன் தேசத்தில் இப்படிப்பட்ட பலவிதமான சம்பவங்கள், துயரமான சம்பவங்கள் நடக்கிறது என்று சொல்லி ஏன் நீர் எங்களை மறந்து வேண்டும்? பல நேரங்களிலும் நம்முடைய ஜெபத்திலே நாம் அங்கலாய்ப்பதுண்டு. இதே போலதான் நீங்க ஆபகூக்கு பல கேள்விகளை கேட்ட பிற்பாடு, நான் என் காவலிலே தரித்து அரணிலே நிலை கொண்டிருந்து அவர் எனக்கு என்ன சொல்வார் என்று கவனித்து பார்ப்பேன் என்று சொல்லி அவர் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறார். சில நேரங்களில் நாம் ஆண்டவரிடத்தில் கேள்விகள் கேட்ட பிற்பாடு அவருடைய பதிலுக்காக காத்திருப்பதும் கவனித்திருப்பதும் அநேக நேரங்களில் நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் கடந்து செல்லாமல் இருக்கிறோம். நம்முடைய தேவன் அவர் பேசுகிற தெய்வமாய் காணப்படுகிறார். அவர் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஜெபங்களுக்கும் பதில் தருகிறவர் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்து போய்விடக்கூடாது. தேவன் தேசத்திலே அனுமதிக்கிற ஒவ்வொரு தீமைகளுக்கும் ஒரு காரணம் காணப்படுகிறது. தேசங்களில் சம்பவிக்கிற சகல விதமான காரணங்களும், சம்பவிக்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் நிச்சயம் காணப்படுகிற. காரணம் இல்லாதபடிக்கு கர்த்தர் ஒன்றையும் செய்வதில்லை. அநேக நேரங்களிலே அதை நாம் அறியாமல் புரியாமல் நாம் காணப்படுகிறோம். ஆகையால் தான் எதுவரைக்கும் ஆண்டவர் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நாம் கேள்விகளை கேட்டுக்கொண்டு காணப்படுகிறோம். ஆண்டவருடைய பதில்களை அறிந்த பிற்பாடு இங்கே ஆபகூக்கு தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான்கள் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் என்று சொல்லி மூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனத்தை, அந்த வார்த்தைகளை சொல்லி ஆபகூக்கு விசுவாச விசுவாசத்தை அவங்க அறிக்கை செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் கடினமான சூழ்நிலைகளில் விசுவாசத்தை ஒரு நாள் நீங்கள் இழந்து போய் விடாதுங்கள். தீங்கு ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில சம்பவிக்கிறதான பொழுது, பலவிதமான நெருக்கங்கள் கடந்து வருகிறதான பொழுது, ஒரு நாள் நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள். கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுகிற, களிகூர பண்ணுகிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார். அதற்கு உங்கள் வாழ்க்கையிலே விசுவாசத்தோடு இன்னைக்கு கூட நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஆபகூக்கு காத்திருந்தது போல நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்கிறதான பொழுது கர்த்தர் நிச்சயமா இந்த ஆண்டிலே பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய கிருபையும் தெய்வ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருந்து வழி நடத்துவதாக. ஆமென். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே.
ஆபகூக் தீர்க்கதரிசி எதுவரைக்கும் ஆண்டவரே என்று சொல்லி உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்த்த பொழுது, பல கேள்விகளை கேட்ட பொழுது அவருடைய ஜெபத்தை கேட்டீர். உங்களுடைய வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்தீர். தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிட்டீர் ஆண்டவரே. நாட்களும் பலவிதமான நெருக்கடிக்குள்ளாக அதாவது சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் தேவனை கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. பெரிய நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுவீராக. வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் தேவனை கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஆண்டுல ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகள் உண்மையிலே மகிழ்ந்து களி கூறத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தின் வாழ்க்கை வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆபகூக்கு விசுவாச அறிக்கை செய்தது போல ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு வார்த்தைகளை சொல்லி விசுவாசத்தோடு கூட அறிக்கை பண்ணி சகலவற்றையும் சுதந்திரத்துக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் நான் எழும்புவேன் அவர் பலத்தால்.